அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா என்ன சொல்லுதுன்னா ரெண்டு பேருமே வேணும்னு சொல்றது ரெண்டு பேருமே மூணு பேரா சரி ரொம்ப பிடிக்கும்

மூணு பேரா ਮੰண்டேமா மூணு பேரா சரி அப்பா அப்பா பிடிக்காதா அப்பா அம்மா பிடிக்காதா நீதாமா அப்பா அண்ணா பிடிக்காதா இல்ல அண்ணா இல்ல நான் இல்ல நைட் அப்பா அத்தை அண்ண இல்ல டேய் அம்மா தண்ணி அம்மா கிட்டல அளவான ஒன்னு இருக்கு யாரோ ரொம்ப பிடிக்கும்

யாருன்னா ஒருத்தர் சொல்லு உனக்கு யார ரொம்ப பிடிக்கும் செருப்பு யார வாங்கி கொடுத்தா பழைய யார வாங்கி கொடுத்தா சரி சோறுக்கு காசு யார் கொடுக்கறது நான் தான் அப்ப உனக்கு யார ரொம்ப பிடிக்கணும் அப்ப நீ ஏன் அம்மா அம்மான்னு சொல்ற அப்ப அப்பா வேணாமா அப்ப ஒண்ணு சோறு ஆமா காசு யார் கொடுப்பா உனக்கு தான் என்ன பிடிக்காதே சரி போ இனிமே உனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன் ஆ போ உனக்கு நான் வாங்கி கொடுப்பேன் உங்க அம்மா பிடிக்குமா உனக்கு அப்பா பிடிக்கும் அம்மா வேணுமா ஆனா பிடிக்கிறது அப்பா தான் பிடிக்குமா யாருமா பிடிக்கும் புரியல யாரு அப்பா பிடிக்கும்னு சொன்ன அம்மா தானா

யார் வீட்டுக்கு போகிறது நம்ம யார் வீட்டுக்கு போகிறது சல்சாயா வீட்டுக்கா எங்க அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடலாமா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன் அது எடுத்துன்னு போயிடலாமா கூட எடுத்துன்னு தான் போகணுமா கஷ்டம் போய்டு அவங்களது வேணா நமக்கு வேணா இது எடுத்துட்டு சல்சா வீட்டுக்கு போயிடலாமா நாங்கள் கோச்சிக்கணும் ஆனால் வந்து படத்தை கொடுக்க மாட்டோம் அபி சூப்பர் டேஸ்டா இருக்கு அபி தேங்க்ஸ் அபி தேங்க்யூ தேங்க்யூ